ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பிலே சொற்பொழிவாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா. ஆம், கடந்த பல நாட்களிலே நலம் தரும் நாலடியார் 400 என்று தலைப்பிலே நாலடியாரில் உள்ள 400 பாடல்களையும் விளக்கமாக தினந்தோறும் தந்திருந்தார். அவை முடிந்த பின்பு இப்பொழுது மீண்டும் ஔவையார் இயற்றிய மூதுரையில் இருந்து நல்ல விடயங்களை தொகுத்து தர இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடலும் பொருளும் என்னுள் பதித்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார். ஔவையார் பெயரை அறியாத சிறுவர்களோ பெரியவர்களோ இருக்க மாட்டார்கள். அவர் அருளிய நூல்களில் எதையேனும் படித்தே இருப்பார்கள். ஔவையார் தமிழ்நாட்டிலே வாழ்ந்த பெண் புலவர். அவரை பற்றி பல கதைகள் வழங்குகின்றன. சங்க இலக்கியங்களிலே ஔவையார் பாடிய பாடல்கள் பல உள்ளன. எனினும் அந்த ஔவையார் வேறு, கம்பர் காலத்து ஔவையார் வேறு என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எப்படியானாலும் ஔவையார் என்ற பெயர் புகழ் பெற்றுவிட்டது. அதியமான் என்னும் வள்ளல் பெருந்தகை அளித்த நெல்லிக்கனியை ஔவையார் உண்டு நீண்ட காலம் வாழ்ந்தார் என சொல்லப்படுகிறது. அவர் இயற்றிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, ஞானக்குறள், அசடிக்கோவை ஆகிய நூல்கள் தமிழுக்கு பெருமை அளிக்கக்கூடியன. பெரிய நீதி நூல்களிலே காணப்படும் கருத்துக்களை எல்லாம் வடித்து எடுத்து எளிமை ததும்ப அளித்துள்ளார். ஔவையாரின் ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தனும் அகரத்தில் தொடங்கி சூத்திரம் போல் அமைந்துள்ளன. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி இந்நான்கும் மனப்பாடம் செய்வதற்கு மிகவும் ஏற்றவை. வாழ்க்கைக்கு வழிகாட்டும் நூலாகவும் இது திகழ்கிறது. தமிழ் உள்ளவரை ஔவையாருடைய நூல்கள் யாவும் நிலையான பெருமையும் சிறப்பும் தரும் என்பதில் ஐயமில்லை. மூதுரை ஔவையார் இயற்றிய ஒரு தமிழ் நூல். பழமையான அறக்கருத்துக்களை கொண்டிருப்பதால் இது மூதுரை, அதாவது இந்நூலில் 31 வெண்பா பாடல்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு பாடலும் ஒரு தனி கருத்தை வலியுறுத்துகிறது. ஔவையார் இயற்றிய மூதுரை நூலை பற்றி குறிப்புரையோடு இன்று நிறைவு செய்கின்றேன். இனி வரும் நாட்களில் மூதுரை நூலில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இனிவரும் நாட்களிலே சிறப்பாக ஔவையார் இயற்றிய நூல்களிலிருந்து கருத்துக்களையும் அருமையான வழிகாட்டல்களையும் தொகுத்து தர இருக்கின்றார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என். ஜலநாதன் ஐயா அவர்கள் நாளையிலிருந்து ஒவ்வொரு பாடலாக அவர் தர இருக்கின்றார். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.